மதுரையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்று வரும் போராட்டத்தில் பெண்கள் சிலர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபு. வணக்கம் பிரபு, தற்போது எவ்வளவு பெண்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
கண்டிப்பாக மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்படும் என்று இன்று அதிகாரிகள் வந்து அந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்காக வருகை தர உள்ளனர் என்ற செய்தி தெரிந்ததையும் இந்த பகுதி, அதாவது சின்ன உடப்பு பகுதியில் உள்ள கிராம மக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது அதிகாலை முதலேயே உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் சாலையை மறித்து தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியை தான் நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பெண்கள் உணவு உட்கொள்ளாத காரணத்தாலும் நீண்ட நேரம் கோஷங்களை எழுப்பி சிறிது மயக்கம் ஏற்பட்டு தற்போது அவர்களுக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது வரையில் மூன்று பெண்கள்.
உங்க பிசினஸுக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அந்த மயக்க நிலை அடைந்து அவர்களுக்கு மருத்துவமனைக்கு, அதாவது அங்கிருந்த ஆம்புலன்ஸில் சிகிச்சை என்பது வழங்கப்பட்டது. தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து இந்த நிலையில் களத்தில் இருந்த தற்போது அந்த மூன்று பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருவதோடு இங்கு தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பினரும் இந்த போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பிரபு.